கவர்மெண்ட் ஆர்டர் ஜிஓ இந்த மாதிரி எல்லா கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டும் கமிஷனர் மூலமாகவும் காவல்துறை மூலமாகவும் அதை இன்சிஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். கூடுதலாக வந்து ஒரு ஒரு நிறுவனத்துலேயும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கேமராவோ ரெண்டு கேமராவோ வச்சுருக்கீங்க. ஸோ அது உங்களுடைய சேஃப்டிக்கும் வரக்கூடிய அந்த மாதிரி வச்சிருக்கக்கூடியவங்க இன்னும் அதிகப்படியாக வைக்க பார்க்கணும். வைக்காதவங்க அது we have a data. ஏன்னா வந்து நம்ம அதை வந்து ஒரு கூகுள் மேப்பிங் ஒரு விஷயம், அவசியமான ஒரு விஷயம். ஸோ அதில் உங்களுக்கு வந்து பெரிய நிறுவனங்கள்லாம் வந்து நீங்களே வந்து சில இடங்களை வந்து நீங்களே you can sponsor for that places. உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய, அருகாமையில் இருக்கக்கூடிய இடங்களில் வந்து நீங்கள் வந்து கேமரா போட்டு தரதுக்கு முன்வரணும். அதை முடிவெடுக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவங்க இங்கே வந்திருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் உங்களுடைய நிறுவனங்கள்கிட்ட சொல்லி அதுக்கான ஒரு முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். அவர் வந்து நல்லவரா கெட்டவரா அப்படின்னு கண்காணிக்கிறது. பின்னாடி வந்து ஒரு சூழ்நிலையில் வந்துட்டு அவரை யார் வந்துட்டு போனா அப்படிங்கிறது நமக்கு தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து அது அவசியமான ஒன்றா இருக்குது. அதனால் அன்னைக்கு பிரச்சனை முடிஞ்சிச்சு, வந்தாங்க தங்கினாங்க, எங்களுக்கு ஒரு இஷ்யூ இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடாது. பின்ன ஏதோ ஒரு சூழ்நிலையில் வந்துட்டு அது வந்து ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமாக வரலாம். அதனால் சிசிடிவி கேமராஸில் உங்களுடைய ஈடுபாடும் உங்களுடைய பங்களிப்பும் ரொம்ப அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் இந்த தருணத்தில் வந்து கேட்டுக்கிறேன்.